கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆழ்கடலில் மீன்பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் இரு கிராம மீனவர்கள் கடலில் மோதிக்கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடியாப்பட்டினம் மற்றும் முட்டம் மீனவ கிராமத்தினர் இடையே ஏற்பட்ட இந்த மோதலில் கடியாப்பட்டினத்தைச் சேர்ந்த தினேஷ் மற்றும் அவரது சகோதரர் மகேஷ் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சினிமாவை மிஞ்சும் வகையில் நடந்த இந்த மோதல் சம்பவத்தின் வீடியோ வெளியான நிலையில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கடல்ல தொழில் பார்க்க இதெல்லாம் தேவையா? மீன் தாத்தரை வரிசை முறை இதெல்லாம் தேவையா? ஏ அண்ணா, நீங்களும் பழச்சோம், நாங்களும் பழச்சிடும். இது என்னத்தாண்ணா கடல்ல தொழில் பார்க்கிறோம், கடல்ல தொழில் பார்க்க இதெல்லாம் தேவையா?
மீன் வலை வலிச்சிட்டு போறேன். மீன் வலை
இல்ல அவன் வள்ளத்துல வள்ளத்துல கறக்கூடிய கிட்டா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் செல்வி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காண தவறாதீர்கள்.